அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளில் நாம் வாசிக்க தெரிந்து கொண்டதான சங்கீதம் 75ஆம் சங்கீதம். மாறி மாறி வாசிக்கலாம். 10வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். 75வது சங்கீதம். அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதமாகிய பாட்டு. உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம். உமது நாமம் சமீபமாயிருக்கிறது என்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது.
நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன்.
பூமியானது அதில் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது. அதன் தூண்களை நான் நிலைநிறுத்துகிறேன்.
வீம்புக்காரரை நோக்கி வீம்பு பேசாதீர்கள் என்றும், துன்மார்க்கரை நோக்கி கொம்பை உயர்த்தாதீர்கள் என்றும் சொன்னேன்.
உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதிருங்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதிருங்கள்.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலிருந்து ஜெயம் வராது.
தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அதிலிருந்து வார்க்கிறார். துன்மார்க்கர் யாவரும் அதன் மட்டிலே விழுந்து கிடப்பார்கள்.
நானோ என்றென்றைக்கும் இதை அறிவித்து யாக்கோபின் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். சேர்ந்து வாசிக்கலாம். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் தேவன் நம்மை ஜெயமாக இந்த வருஷத்தின் கடைசி வாரம் வரை நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். நாம் ஒரு சந்தோஷமான நாளை கடந்து எப்பொழுதும் இன்னொரு சந்தோஷமான நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய ஜெயம், நம்முடைய வெற்றி, நம்முடைய தோல்விகள் எல்லாவற்றிலும் அவர் நம்மோடு இருந்தார். அல்லேலூயா. நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்டதான வசனம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலுமிருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஆமென்.
ஆமென்.
ஏனென்றால் எதிர்பார்க்கிறது போல, மனுஷர்கள் எதிர்பார்க்கிறது போல நாம் எதிர்பார்க்க முடியாது. நமக்கு ஜெயம் நம்முடைய தேவாதி தேவனாலே தான் வரும். கிழக்கில் இருந்தோ மேற்கில் இருந்தோ வனாந்தர திசையில் இருந்தோ ஜெயம் வரவே வராது. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் தரித்திரமடை செய்கிறவரும் ஐஸ்வர்யமடை பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூத்தகரத்தை வைத்தார் என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவர் அவர்தான். சங்கீதம் 50:6 வாசிப்பீர்கள் என்றால், வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி, தேவனே நியாயாதிபதி என்று வாசித்தோம். நாம் வாசித்த வசனத்திலே 147ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். தானியேல் 2:21 வாசிப்பீர்கள் என்றால், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். இதையெல்லாம் அந்த வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், இந்த வசனங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள காரியம் என்னவென்றால் எல்லாமே அவர்தான். அவரே இல்லாமல் எதுவுமே நடக்கப் போகிறதில்லை. உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் அவர்தான். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்வடை செய்கிறார். ஐஸ்வர்யம் தரித்திரம் அடை செய்கிறார். சிறியவனை எளியவனையும் உயர்த்துகிறார். எளியவனை பிரபுக்களோடே உட்கார வைக்கிறார். மகிமையின் சிங்காசனத்தை அவனுக்கு கொடுக்கிறார். காலங்களை மாற்றுகிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்தி துன்மார்க்கரை தாழ்த்துகிறார். ஏனென்றால் தேவனே நியாயாதிபதி. அல்லேலூயா. அவர்தான் எல்லாம். அவரை அன்றி எதுவுமே இல்லை. ஆகையால் வீம்புக்காரரே, துன்மார்க்கரே, நீங்கள் பெருமை கொள்ளாதீர்கள். பெருமை கொண்டு உங்கள் கொம்புகளை உயர்த்தாதீர்கள். நீங்கள் நினைக்கிற வண்ணமா அல்ல, கர்த்தரே நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் கிழக்கில் இருந்தும் மேற்கில் இருந்தும் வனாந்தரத்தில் இருந்தும் ஜெயம் வராது. சங்கீதம் 9:18 வாசிப்போம் என்றால், எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று வாசிக்கிறோம். எளியவர்களாகிய மனிதர்களை தேவன் என்றைக்கும் மறக்கிறதில்லை. ஒருவேளை ஏழ்மையானவராக இருக்கலாம், துன்மார்க்கனும் பலவானாக இருக்கலாம், இருந்தாலும் தேவன் எளிமையான நம்மளை நினைத்து பார்க்கிறவராயிருக்கிறார். அவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று வாசிக்கிறோம். நாம் வாசித்த வசனங்கள் எல்லாமே நாம் தெரிந்து கொண்ட ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் தான் நியாயாதிபதி, தேவன் தான் எல்லாம். அவரை இல்லாமல் வேறு எவரும் இல்லை. வல்லமை நிறைந்த தேவன் அவர் பூமியின் தூண்களை நிலைநிறுத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லுவாங்க இந்த விஞ்ஞானத்தில், பூமியை யாரோ ஒரு ஹெர்குலஸ் என்கிற ஒரு மனிதன் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை.
தேவன் தூண்களை நிலைநிறுத்துகிறவர்.
ஆமென்.
ஆனால் பூமியை நிலைநிறுத்தி அதை அந்தரத்திலே சுற்ற விட்டிருப்பவர் நம்ம தேவாதி தேவன். அந்த ஹெர்குலஸ் எல்லாம் வந்து தாங்கி பிடிக்க முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். அதனால் தான் அவர் சொல்கிறார், நான் சர்வ வல்ல நியாயாதிபதியாக இருக்கிறேன். வெற்றியை ஜெயமோ தோல்வியோ தாழ்வோ உயர்வோ மகிமையோ எல்லாமே என்னால் தான் என்று சொல்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த வசனங்களில் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே தேவன் தான் நமக்கு. நீதிமொழிகள் 21:31 வாசிப்பீர்கள் என்றால், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுகிறது என்றால் எப்படி என்றால், நம்ம எல்லா காரியங்களையும் செய்யலாம், உலக பிரகாரமாக எல்லா காரியங்களையும் செய்யலாம். ஆனால் ஜெயம் கர்த்தரால் தான் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுகிறது என்ற அந்த வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், எல்லா காரியங்களும் செய்தாலும் தேவன் தான் ஜெயத்தை கொடுக்கிறவர். நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். நம்முடைய காரியங்கள் எப்படி இருந்தாலும் விளையச் செய்கிறது ஜெயம் கர்த்தருடையது. உலகத்தில் ஒரு திருக்குறள் ஒன்று உண்டு. அது உங்களுக்கு தெரிஞ்ச குறளாக தான் இருக்கும். அது எந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மனிதனுடைய ஞானத்தில் உருவானதான அந்த குறள், தெய்வத்தால் ஆகா முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் ஆகாதன் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னா, தெய்வத்தினால் ஆகாத ஒரு காரியம் செய்கிற மனுஷனுக்கு அது வெறும் அதன் கூலி மெய் வருத்த கூலி. மெய் வருத்த அதாவது உடம்பு வலிதான், வேற ஒண்ணுமே கிடைக்காது. அவன் கூட அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அதைத்தான் வசனம் சொல்கிறது. ஆண்டவர் தான் எல்லாமே. வனாந்தரமோ கிழக்கோ மேற்கோ இல்லை. அந்த வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் செய்கிற காரியங்களினால் உங்களுக்கு ஜெயம் வராது, தேவாதி தேவனாகிய நான் தான் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பேன் என்றார். அந்த திருக்குறள் அதை தான் சொல்லுகிறது. தெய்வத்தால் ஆகா முயற்சிதன் மெய்வருத்த கூலிதன். அதாவது தெய்வத்தை முன்னிட்டு ஒரு காரியத்தை எவன் செய்யவில்லையோ அந்த காரியம் எல்லாம் தோல்வியில் முடியும் என்பதாய் அர்த்தம். கர்த்தர் தான் நமக்கு எல்லாம். ஒரு சில வசனங்களை வாசிக்கலாம். உபாகமம் 33:29 வாசிப்பீர்கள் என்றால் நானே வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். அதாவது நமக்கு சகாயரும் நமக்கு எதிராய் வரும் சத்துருக்களை நம் பாதத்தின் கீழே நமக்கு கீழாக்கி போடுகிறோமோ அவர்தான். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர்.
2 சாமுவேல் 22:3 வாசிப்பீர்கள் என்றால், தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரும் அவரே. இதெல்லாம் எதை சொல்கிறேன் என்றால் எல்லாமே அவர்தான். என்ன பாருங்க, 1 தீமோத்தேயு 6:15 வாசிப்பீர்கள் என்றால், அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாய் இருக்கிறார். ஆமென். அவருக்கு மேலாக ஒன்றுமே இல்லை. ஏசாயா 48:12 வாசிப்பீர்கள் என்றால், யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவராகும், முதலும் கடைசி அவர்தான். அப்போஸ்தலர் 10:42 வாசிப்பீர்கள் என்றால், அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி. அல்லேலூயா. இதற்கு மேல ஒன்றுமே சொல்ல முடியாது. அதாவது மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் இப்படி நிறைய வசனங்களை நாம் வேதத்திலே வாசிக்கலாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், கிழக்கும் மேற்கும் வனாந்தரம் போன்ற உலகத்தை நம்பாமல் நீதிபதியாகிய நியாயாதிபதியாகிய தேவனை சார்ந்திருப்போமே என்றால் இந்த வருஷத்தின் கடைசி வரைக்கும் நாம் அவரை தான் சார்ந்திருக்கிறோம். இனிமேலும் அவரை நாம் சார்ந்திருப்போம் என்றால் அவர் நம்மை உயர்த்தி மகிமையான சிங்காசனத்தில் அமர செய்வார். நமக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் தேவன் தான் நியாயாதிபதியாக இருக்கிறார். மேற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஏன் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஆமென், அல்லேலூயா.